வணக்கம். VilvaThulasi எங்கள் குழு சார்பில் மற்றொரு முறை உங்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோங்க. அதாவது இந்த சேனலோட நோக்கம் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே தெரியும், புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னு விரும்புகிறவங்களாக சொல்கிறேங்க. இந்த சேனலோட நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளிச்சத்துக்கு வராத பல புராதனமான பழைய திருக்கோயில்கள், ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட அல்லது நாயன்மார்களால் பாடல் பெற்ற திருத்தலங்களையும் தேவார வைப்பு தலங்களையும் தங்கள் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துறதாங்க. அந்த வகையில் நாம் இன்று காணவிருக்கும் ஒரு அழகிய திருத்தலம் தான்
அருள்மிகு மங்களாம்பிகை உடனுறை அருள்மிகு பசுபதிநாதர் திருக்கோயில், ஆவூர் பசுபதீஸ்வரம். ஆம், மிகச் சிறப்பான கட்டப்பட்ட இது மாடக்கோயில் வகையைச் சார்ந்தது. சோழ மன்னரும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவருமான கோச்செங்கட் சோழனால் கட்டப்பட்ட மிக அழகிய திருத்தலத்தை தான் இன்று நாம் காண இருக்கிறோம். தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களில் சோழ நாட்டு காவிரி தென்கரை தலங்களில் அமைந்துள்ள இருபத்தி ஓராவது சிவத்தலமாக இது விளங்குகிறது. புராண பெயராக இந்த ஊரானது கோவத்தக்குடி என வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஆவூர் பசுபதீஸ்வரம், மணிக்கூடம், அசுவத்தவனம் எனவும் வழங்கப்பட்டிருக்கிறது. இக்கோயிலின் மூலவர் பசுபதீஸ்வரர், அஸ்வந்தநாதர், ஆவூருடையார் என வழங்கப்படுகிறார். தாயார் மங்களாம்பிகை மற்றும் பங்கஜவல்லி. தல விருட்சம் அரசு. தீர்த்தம் காமதேனு தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், சந்திர தீர்த்தம், அக்னி தீர்த்தம், பொய்கையாறு முதலியன. சிவாகம முறைப்படி இது பூஜை செய்யப்பட்டு வருகிறது. இக்கோயிலை திருஞான சம்பந்தர் தனது தேவார பாடலில் அழகுற பாடியிருக்கிறார். தல வரலாறு என்ன கூறுகிறது? பூலோகத்திற்கு வந்த பராசக்தி தவம் செய்வதற்காக இங்கு தங்கியிருக்கிறாள். அப்பொழுது இந்த இடம் வனமாக காட்சியளித்திருக்கிறது. அந்த வனத்திற்கு வந்த தேவர்கள் அனைவரும் மரம் செடி கொடிகளாக மாறி அன்னையை வழிபட்டு வந்திருக்கின்றனர். பராசக்தியின் தவத்திற்கு மகிழ்ந்த சிவபெருமான் ஜடாமுடியுடன் காட்சி தந்திருக்கிறார். எனவே இத்தல இறைவனுக்கு கவர்தீஸ்வரர் என்ற பெயர் கூட ஏற்பட்டிருக்கிறது.
இந்த வனத்தின் பெருமையை காமதேனுவின் கன்றான பட்டி என்ற பசு உணர்ந்திருக்கிறது. மேரு மலையில் ஒரு முறை ஆதிசேஷனுக்கும் வாயு பகவானுக்கும் கடும் யுத்தம் நடந்திருக்கிறது. அப்பொழுது வாயு பகவானால் வீசி எறியப்பட்ட இரு சிகரங்களில் ஒன்றான மணிக்கூடகிரி ஆவூரிலும் சுந்தரகிரி திருநல்லூரிலும் விழுந்திருக்கிறது. பசுக்களால் பூஜிக்கப்பட்டதால் இந்த ஊர் ஆவூர் என வழங்கப்பட்டிருக்கிறது. பல ரிஷிகளும் தவமிருந்த தலம். காமதேனு, பிரம்மன், சப்த ரிஷிகள், இந்திரன், சூரியன், மகாவிஷ்ணு, நவக்கிரகங்கள், தசரதர் போன்றோர் இந்த ஊரினை வழிபட்டிருக்கிறார்கள். இங்குள்ள ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியானது ஐந்தடி உயரம் கொண்டு அழகுற காட்சியளிக்கிறது. ஏழடி உயரத்தில் வில்லும் அம்பும் ஏந்திய நிலையிலே தனுசு சுப்பிரமணியராக இந்த கோயிலில் முருகப்பெருமான் காட்சியளிக்கிறார். வசிஷ்ட மாமுனியினால் சாபம் பெற்ற காமதேனு பிரம்மன் அறிவுரைப்படி உலகிற்கு வந்து இங்கு வழிபட்டு சாபம் நீக்கிய தலமாக இது விளங்குகிறது. காமதேனு இந்த உலகிற்கு வந்த இடம் கோ, அதாவது பசு, கோ வந்த குடி. எனவே இந்த ஊர் கோவந்த குடி என்று பண்டைய நாட்களிலே வழிபட்டு பெறப்பட்டிருக்கிறது. இங்குள்ள இரு அம்பிகைகளில் மங்களாம்பிகை இத்தலத்தில் உள்ள குளத்திலிருந்து எடுத்து பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. பங்கஜவல்லி அம்பாள் இதுவே பழமையானது. ஏனெனில் தேவாரத்திலே பங்கைய மங்கையை விரும்பும் ஆவூர் என்று வருகிறது. இருந்தாலும் கூட இங்கு சிறப்பாக மங்களாம்பிகை சன்னதிக்கு அமையப்பெற்றிருக்கிறது. குளத்திலிருந்து எடுத்து பிரதிஷ்டை செய்யப்பட்ட மங்களாம்பிகை அம்மனுக்கு நெற்றிக் கண் இருப்பதால் மங்களாம்பிகை மிகச் சிறப்புடன் இங்கு வழிபடப்படுகிறார். நஞ்சை நிலங்களுக்கு நடுவிலே இந்த திருக்கோயில் கிழக்கு நோக்கி அழகுற அமைந்திருக்கிறது. திருக்கோயிலின் ராஜகோபுரம் சுமார் எழுபது அடி உயரத்தில் ஐந்து நிலைகளை உடையதாக இருக்கிறது. உள்ளே நுழைந்தவுடன் வாகன மண்டபம் அமைந்திருக்கிறது. உட்பிரகாரத்தில் தெற்கில் தட்சிணாமூர்த்தியும் மேற்கில் நிருத்தர் கணபதியும் வில்லுடன் கூடிய சுப்பிரமணியர், கஜலட்சுமி மற்றும் வடக்கில் வில்வமரம், அதன் பாதத்தில் நாகமும் இருக்கிறது. மேலும் வடக்கிலே துர்க்கை, விஷ்ணு துர்க்கை என இரு துர்க்கை அம்மன்கள் இக்கோயிலில் சிறப்புடன் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றனர். கிழக்கிலே யாகசாலை மற்றும் நவக்கிரக சன்னதிகள் அமைந்திருக்கிறது. நனு மண்டபம் உயர்ந்த மேடையாக கட்டுமலையாக சுமார் முப்பது அடி உயரத்திலே அமைந்திருக்கிறது. இந்த மண்டபத்திற்கு செல்ல தெற்கேயுள்ள இருபத்தி நான்கு படிகளில் ஏறி செல்ல வேண்டும். அதன் முன்னே நடராஜர் மற்றும் விநாயகர் சன்னதி ஆகியவை அமைந்திருக்கிறது.
உள் மண்டபத்திலே மூலவர் பசுபதீஸ்வரர், இறைவி ஸ்ரீ மங்களாம்பிகை, ஸ்ரீ பங்கஜவல்லி என இரண்டு அம்மன்கள் தனித்தனி சன்னதியிலே அழகுடன் காட்சியளிக்கின்றனர். இதேபோல் சிறப்புமிக்க தலமாக விளங்குகிறது இந்த தலத்திலே பஞ்ச பைரவர்களும் இங்கு காட்சியளித்து நமக்கெல்லாம் அருள்பாலிக்கின்றனர். பசு என்பது மாட்டையும் பதி என்பது சிவபெருமானையும் குறிப்பதால் இத்தல இறைவன் பசுபதீஸ்வரர் என சிறப்பை பெற்றிருக்கிறார். மேலும் ஆ என்பது பசுவை குறிப்பதாலும் காமதேனு வழிபட்டதாலும் இவ்வூர் பசுபதீஸ்வரம் என்றும் ஆவூர் என்றும் அழைக்கப்படுகிறது. பசுபதீஸ்வரர் கோயிலிலே மங்களாம்பிகை அம்மனை பிரதிஷ்டை செய்யப்படும் பொழுது ஹோமத்திலிருந்து பஞ்ச பைரவர்கள் வெளிப்பட்டிருக்கின்றனர். அவர்களையும் பிரதிஷ்டை செய்து ஆராதனைகள் செய்தால் பித்ரு சாபம் நீங்க பெறும் என்ற அசரீரி ஒலித்திருக்கிறது. அதன்படி எட்டு திருநாமங்கள் ஐந்து உருவங்களாக வெளிவந்த பஞ்ச பைரவரும் அங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கின்றனர். பசுபதீஸ்வரர் கோயிலிலே மங்களாம்பிகை அம்மனை பிரதிஷ்டை செய்யப்படும் பொழுது ஹோமத்திலிருந்து பஞ்ச பைரவர்கள் வெளிப்பட்டிருக்கின்றனர். அவர்களையும் பிரதிஷ்டை செய்து ஆராதனைகள் செய்தால் பித்ரு சாபம் நீங்க பெறும் என்ற அசரீரி ஒலித்திருக்கிறது. அதன்படி எட்டு திருநாமங்கள் ஐந்து உருவங்களாக வெளிவந்த பஞ்ச பைரவரும் அங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கின்றனர். பஞ்ச பைரவரை வழிபட்டதன் மூலம் தசரத மன்னரின் பித்ரு சாபம் நீங்கியதாகவும் தொன்னம்பிக்கை இருக்கிறது. எனவே இத்தலம் பித்ரு சாபம் நிவர்த்தி தலமாக கூட விளங்குகிறது.
நான் ஒவ்வொரு காணொலியிலையும் சொல்கிறதாங்க, பழைய திருக்கோயில்கள், புராதனமான திருக்கோயில்களுக்கு நீங்கள் வந்து ஆதரவு கொடுத்தா போதுங்க. புதிய திருக்கோயில்கள் கட்டணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே கிடையாது. அந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது இந்த கோயில்கள் மட்டுமல்ல, நம்ம நாடும் இந்து மதமும் வளர்ச்சியடையும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமுமே கிடையாதுங்க. அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி புராதனமான கோயில்களுக்கு நீங்கள் ஆதரவு தர வேண்டும். ஆதரவு தந்தாலே போதுங்க, இந்த கோயிலானது தன்னைத்தானே செதுக்கிக் கொள்வதோடு மட்டுமல்லாமல் இந்த கோயிலில் பணியாற்றும் ஊழியர்களின் வீட்டில் ஒரு நாள் அடுப்பு எரியும் அப்படிங்கிறதான ஒரு நிதர்சனமான உண்மை. இதே மாதிரியான பழைய கோயில்களுக்கு, புராதனமான கோயில்களுக்கு நீங்கள் அனைவரும் வர வேண்டும், ஆதரவு தர வேண்டும். தருவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு தாங்க இந்த காணொலி நான் முடிக்கிறேன். இதை மாதிரி கோயிலில் நீங்கள் வாருங்கள், வேண்டுங்கள், வரம் பெறுங்கள். மற்றொரு அழகிய திருத்தல உங்களை த உங்களை நான் சந்திக்கிறேங்க. அது வரைக்கும் வணக்கம் கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். இந்த சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். பண்ணுவீங்களா?